வணக்கம் நண்பர்களே. பொங்கல் பண்டிகை வர்ற சந்தோஷத்துல எல்லாரும் இருக்கும்போது திருச்சியில ஒரு மனச உலுக்குற சம்பவம் நடந்திருக்கு. திருச்சி கருங்குளம் பகுதியை சேர்ந்த ஜெனிஃபருங்கிற பெண்ணுக்கும் அவரோட கணவருக்கும் நடுவுல ஒரு சண்டை வந்திருக்கு. சண்டைக்கு காரணம் என்ன தெரியுமா? அரசாங்கம் கொடுக்கற அந்த மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகையை யார் வாங்கிக்கிறதுங்கிறது தான். இந்த சண்டை ரொம்ப பெருசாகி மனசு உடைஞ்சு போன ஜெனிஃபர் வீட்லயே தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. வெறும் மூவாயிரம் ரூபாய் பணத்துக்காக ஒரு உயிர் போனது அந்த பகுதியையே பயங்கர அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. இப்ப போலீஸ்காரங்க ஜெனிஃபரோட உடலை மீட்டு இந்த விஷயத்துல வேற ஏதும் காரணம் இருக்கான்னு தீவிரமா விசாரிச்சுட்டு வர்றாங்க. சின்ன பணப்பிரச்சனைக்காக இப்படி ஒரு விபரீத முடிவு எடுத்தது ரொம்பவே வருத்தமான விஷயம்.